சூப்பர் ஸ்டாரோட ஜெயிலர் 2 படம் வேகமாக ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. கடந்த 2 நாட்களாக வந்து கேரளாவில் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. அங்கே வந்து ஷூட்டிங்கில் கலந்து கொள்வதற்காக ரஜினி அவர்கள் சென்னையிலேருந்து விமானம் மூலியமாக அங்கே போயிருந்தார். போகிறப்பெல்லாம் அவ்வளோ ஒரு ரெஸ்பான்ஸு. கேரளாவில் எங்கே ஷூட்டிங் நடக்குதோ அந்த இடத்துல வந்து எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் கூடி அவர் அவ்வளோ ஆரவாரம் செஞ்சு வரவேற்கிறாங்க. அவரும் வழக்கம் போல் கோயம்புத்தூரில் என்ன பேட்டர்னை ஃபாலோ பண்ணார் அதே மாதிரி காருக்குள்ளேருந்து மேலே ஏறின்னு ரெண்டு பக்கமும் அப்படியே ஆடியன்ஸை நோக்கி கையை காமிச்சிட்டு டெய்லி ஷூட்டிங் போயிட்டு திருப்பி வராரு. ஸோ ரொம்பவே எனர்ஜியோட இந்த ஜெயிலர் 2 படத்தில் நடிச்சிட்டு இருக்கார் தலைவர். கொஞ்சம் கூட பிரேக்கே எடுக்கல. கூலி படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சு உடனே பேக் அண்ட் பேக் உடனே இதுக்கு வந்துட்டாரு. அதில் வந்து நம்ம வந்து முக்கியமான ஸ்டார்லாம் ஆட் ஆயிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா நம்ம தெலுங்குலேருந்து பாலையா உள்ளே வந்திருக்காரு. ஆக்சுவலாக பாலையாவை நடிக்க வைக்கணும் அப்படிங்கிறது ரஜினியோட ஒரு ஆசையாக இருந்தது. ஏற்கனவே நெல்சன் கிட்ட விஷயமா பேசியிருந்தார். ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா சுனில் தான் உள்ளே இருந்திருப்பார். சுனில் வந்து ஒரு ஆக்டர், ஒரு காமெடி ட்ராக்ல உள்ளே இருந்திருப்பார். ஸோ தெலுங்குலேருந்து அவர் இருப்பார். கன்னடத்துலேருந்து வந்து சிவராஜ் குமார் சிவானா இருந்திருப்பார். அதே போல் மலையாளத்துலேருந்து மோகன்லால் இருந்திருப்பார். ஹிந்திலேருந்து பாலிவுட்டுக்காக ஜாக்கி ஷராஃப் இருந்திருப்பாங்க. ஸோ பாலிவுட்டுக்காக மொத்தமாக ஒரு பேன் இண்டியா படமாக இந்த படத்தை கொடுத்தாரு. அதனால தான் அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட், ஒரு 600 கோடி ரூபா கலெக்ஷன். ஸோ ஜெயிலர் 2 வந்து அதுக்கு அடுத்த ஒரு பெஞ்ச் மார்க்காக இருக்கணும் அப்படிங்கிறனால ஒரு 1000 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணி தமிழ் சினிமாவில் ரெக்கார்ட் பிரேக் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஸ்டார் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன இருக்குமோ எல்லாம் பண்ணுறாங்க. அஸ் யூஷுவல் தமிழ்லேருந்து சூப்பர் ஸ்டார் அவர்களும் ரம்யா கிருஷ்ணன் இருக்க போகிறாங்க. அதை தாண்டி வந்து முதல் பார்ட்டில் வந்து பையன் வசந்த் ரவியை ஷூட் பண்ணுறதுனால இது கதை அடுத்த ஒரு ப்ரீக்குவலை நோக்கி நகர போகிறது. ரஜினியோட ப்ரீக்குவல் ஸ்டோரியாக இது நகரப்போகுது. அதனால வந்து தெலுங்குலேருந்து இப்போ பாலையா உள்ளே வந்திருக்காரு. ஸோ பாலையா வந்து கிட்டத்தட்ட இந்த படத்துக்கு 50 கோடி ரூபாய் கேட்டிருக்காரு சம்பளமாக. ஸோ சன் பிக்சர்ஸுக்கு ஃபைனலாக பேசி 35 க்ரோஸ் வரைக்கும் ஃபைனலாக லாக் பண்ணியிருக்காங்க. அவர் ஒரு 30 நாள் கால் ஷீட் கொடுத்துருக்காரு. அவரோட காம்பினேஷன் சீன்ஸ்லாம் இப்போ கேரளாலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். அதே போல் சிவராஜ்குமாரும் உள்ளே இருக்கார், மோகன்லால் உள்ளே இருக்கார். ஸோ மோகன்லால் கேட்கவே வேண்டாம். போன படம் வந்து அவருக்கு ஒரு 100 கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ட் பண்ண படம் எம்புரான் படம். அதுக்கு அடுத்து இப்போ வந்து அந்த தொடரும் தமிழ் மலையாளம் ரெண்டுலேயும் வந்திருக்கு. ஸோ மலையாளத்தில் முதல் வாரம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வசூலை வாரி குவிச்சுது. அதுக்கு அடுத்து தமிழில் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க தொடருங்கிற பேரில். அதுலேயும் இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. கிட்டத்தட்ட வந்து மலையாள ஹிஸ்ட்ரியிலேயே 100 கோடி ரூபா கலெக்ட் பண்ண முதல் மலையாள சினிமாவாக இது மாறி இருக்கு ரொம்ப ஷார்ட் டைமில். அது மாதிரி 200 கோடி ரூபா கலெக்ட் பண்ண படங்கள்லேயும் மலையாள சினிமாலையும் இது இடம் பிடிச்சிருக்கு. ஏற்கனவே புலிமுருகன் படம் தான் முதல்ல 100 கோடி கிளப்பில் ஜாயின் பண்ணிச்சு மோகன்லால். இது இப்படி தொடர் வசூல் சாதனை பண்ணிட்டு இருக்க மோகன்லால் இதில் உள்ள இருக்காரு. அதே போல் ஜாக்கி ஷெராஃபோட சேர்த்து இன்னொரு பாலிவுட் ஆர்டிஸ்ட் உள்ள வரத்துக்கான எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்கு. அநேகமாக வந்து அந்த ரோலில் வந்து சஞ்சய் தத்தையோ இல்லாட்டினாக்க அமீர் கானையோ உள்ள கொண்டு வரத்துக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அநேகமாக இவங்க 2 பேரில் ஒருத்தர் உள்ள வரலாம். ஸோ இப்படி எல்லாரும் உள்ள இருக்கிறதுனால இந்த படம் இன்னும் கொஞ்சம் வேல்யூ ஆகும். முதல் பார்ட்டில் வந்து தமன்னா அந்த ஒரு டான்ஸ் ஆடிருப்பாங்க, காவாலே டான்ஸு. அதுதான் அந்த படத்துக்கு ஒரு சூப்பர் ஒரு எலிவேஷனை கொடுத்தது. இந்த படத்தில் வந்து அதே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் உள்ள ஒரு ஆக்ட்ரஸ் உள்ளே வர போகிறாங்க. அது யாருங்கிறதான் நெல்சன் பேசிகிட்டு இருக்காரு. இவங்களும் முன்னணி ஆக்ட்ரஸாக இருக்காங்க. சமந்தாட்டா பேசியிருக்காங்க. சமந்தா வந்து மாட்டேன்னு சொன்னதுனால இப்போ வேற ஒருத்தங்கிட்ட அந்த பால் நகர்ந்திருக்கு. நிச்சயமாக ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் உள்ளே வர போகிறாங்க. இது எல்லாமே வந்து ஜெயிலர் 2 படத்துக்கு இன்னும் கொஞ்சம் படத்தை தூக்கி நிப்பாட்டுறதுக்கான வேலைகளாக இருக்கும். அடுத்து நம்ம கமல்ஹாசன் தக்லைஃப் படம் ரொம்பவே சூப்பராக ரெடியாகி பிஸ்னஸ்லாம் முடிஞ்சு ரிலீஸ்க்கு ரெடி ஆகிடுச்சு. ஏற்கனவே இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் நாளை நடைபெறதா இருந்தது. அதை தள்ளி வச்சுருக்காங்க. இப்போ வரும் 17ஆம் தேதி அன்னைக்கு இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நேற்றைய தினம் வெளியாச்சு. அதனைத் தொடர்ந்து ஒரு 24ஆம் தேதி அன்னைக்கு இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் நம்ம சென்னை தாம்பரமில் இருக்கிற சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் ரொம்ப கிராண்டாக நடத்த போகிறாங்க. அந்த ஃபங்க்ஷனில் வந்து ஏஆர் ரஹ்மானோட லைவ் கான்சர்ட் இருக்க போகுது. ஸோ எப்போவுமே ரஹ்மானோட மியூசிக்கை வந்து ஸ்டேஜில் பர்ஃபார்ம் பண்ணுறப்ப அவ்வளோ வைப்ஸ் இருக்கும். அதே வைப்ஸை இந்த படத்துலையும் கொடுக்க போகிறாரு. மணிரத்னம், கமலஹாசன், சிம்பு, மொத்த மொத்த ஸ்டார்ஸும் அங்கே அணிவகுக்க போகிறாங்க. அது 24ஆம் தேதி அன்னைக்கு அந்த ஃபங்க்ஷன். இதை விட்டு அடுத்தது நேராக அப்படியே இந்தியா ஃபுல்லாக ஒரு ப்ரொமோஷன் பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரொமோஷன்லாம் முடிஞ்ச உடனே ஜூன் 5ஆம் தேதி தியேட்டரில் படம் ரிலீஸ் ஆக போகுது. மிகுந்த எதிர்பார்ப்போட ஜூன் மாதம் களத்தில் இறங்குறாரு. ஜூன் செகண்ட் வீக் அப்படியே ஸ்கூல்லாம் திறந்துடும் அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் வீக் கரெக்டாக உள்ளே வந்துடுறாரு கமலஹாசனோட தக் லைஃப் படம். நிச்சயமாக அது வந்து ஒரு வேற ஒரு டைமென்ஷனில் ஏற்படுத்தும் அப்படிங்களா. ஏன்னா கமலே சொல்லியிருக்கார், படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து முதல்ல வந்து இது வந்து கமல் படமாக இருந்தது, இப்போ படம் முடிஞ்சு ரிலீஸ் அப்போ பார்த்தா இது சிம்பு படமாக இருக்குது அப்படின்ட்டு அந்த அளவுக்கு வந்து சிலம்பரசன் டிஆருக்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த படத்தை மாற்றி கொடுத்துருக்காரு மணிரத்னம். நிச்சயமாக அவருக்கு ஒரு பெரிய பேராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா விஜய். ஸோ விஜயினுடைய ஜனநாயகன் படம் திட்டமிட்டபடி ஷூட்டிங் எல்லாம் முடிச்சாச்சு. நேற்று முன்தினமோட சென்னையில் வந்து பையனூரில் நடந்துகிட்டு இருந்தது லாஸ்ட்டு ஒரு சீக்வல். அந்த படம் ஃபைட் சீக்வல் எடுத்து முடிச்சு அதை விட வந்து விஜய் சம்மந்தப்பட்ட போர்ஷன்ஸ் எல்லாம் முடிச்சிட்டார் ஹெச் வினோத். ஏற்கனவே இந்த படம் வந்து சென்னையில் பல இடங்களில் நடந்துகிட்டு இருந்தது. அதனை தொடர்ந்து கடந்த மே 1ஆம் தேதி முதல் கொடைக்கானலில் நடந்தது ஒரு 3 நாளைக்கு. ஸோ கொடைக்கானலில் பப்ளிக்கிட்ட அவ்வளோ ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது விஜய்க்கு. அதை தாண்டி வந்து சென்னை வந்தார். இங்கே வந்து கிளைமாக்ஸ் ஃபைட் ஒன்று ஷூட் பண்ணுற மாதிரி இருந்தது. அது பையனூர் செட்டில் வந்து அதையும் முடிச்சிட்டாங்க. ஸோ இதோட விஜயோட அத்தனை போர்ஷன்ஸ் முடிஞ்சாச்சு. விரைவில் வந்து அவர் டப்பிங்க்கு போயிடுவார். ஸோ டப்பிங் பண்ணி முடிச்சிட்டாருன்னா இந்த ஜூன்லேருந்து வந்து ஃபுல்லாக வந்து தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்க போகிறாரு. இன்னும் ஒரு 10 மாத காலம் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால முழு அரசியல்வாதியாக மாறி ஃபுல்லாக தமிழக வெற்றி கழகத்தினுக்கு நிர்வாகிகளோடையும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் தன்னுடைய நேரத்தை செலவிட முடிவு பண்ணியிருக்காரு விஜய். ஸோ இந்த படம் வந்து அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் 9ஆம் தேதி பொங்கலுக்கு ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதற்கு முன்னாடி வந்து நவம்பர் டிசம்பரில் அதோட ஆடியோ லான்ச்சு, ட்ரெய்லர் லான்ச், ப்ரமோஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ அது அடுத்தது ஒரு அப்டேட்டாக வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அஜித். ஸோ அஜித் வந்து கார் ரேஸை முடித்தார். இங்கே வந்து பத்மபூஷன் விருது வாங்கினார். அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா சென்னையில் தான் இப்போதைக்கு இருக்கார். தன்னுடைய நெருங்கிய நண்பர்களோடையும் அப்புறம் வந்து தனக்கு வேண்டப்பட்ட டேரக்டர்ஸ் கதை கேட்டுட்டு இருக்காரு. அநேகமாக ஆதிக் ரவிச்சந்திரன் சொன்ன லைன் ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிறதுனால மீண்டும் அவரோட போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் மீண்டும் அஜித்தை வச்சு படம் தயாரிக்கிறாங்க. அதனால அதே காம்போ திருப்பி கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா குட் பேட் அக்லி படம் ஒரு மிகப்பெரிய வசூலை கொடுத்துருக்கு அந்த நிறுவனத்துக்கு. அமேசான் பிரைமில் மிகப்பெரிய விலைக்கு அந்த படத்தை வாங்கியிருக்காங்க. தேட்டரிக்கலாகவும் பெரிய கலெக்ஷனை கொடுத்ததுனால அதே காம்பினேஷன் திருப்பி இருக்கும். எப்போதுமே அஜித்துக்கு வந்து ஒரு படம் டைரக்ட் பண்ணி அவங்க பிடிச்சதுன்னா அவங்களோட தான் அடுத்த 1-2 படம் ட்ராவல் பண்ணுவார். அப்படி தான் வந்து சிவாவாகட்டும் வினோத் ஆகட்டும் தொடர்ந்து இருந்தது. அந்த ஃபார்முலா இதுலேயும் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோட சிறுத்தை சிவாவும் ஒரு லைன் சொல்லியிருக்காரு, அதுவும் வெயிட்டிங்கில் இருக்குது. தனுஷ் சொன்ன ஒரு கதையும் வெயிட்டிங்கில் இருக்குது. ஆனால் வந்து 99% சான்சஸ் வந்து ஆதிக்கு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நிச்சயம் இந்த படம் ஒரு புதுசாக புது ஸ்டோரியாக புது ஸ்கிரிப்டாக இருக்கும். அது மட்டும் அஜித் ரசிகர்கள் வந்து எப்படி வந்து ஜிபியூவை கொண்டாடினாங்களோ அந்த மாதிரி கொண்டாடுற ஒரு கதையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதிக் சொல்லியிருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கும்னு. ஸோ இந்த டாப் 4 நடிகர்களோட அப்டேட் இதான் இன்னைக்கு. நன்றி.